உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரிகளுடைய முக்கியமான வேலைகள் என்ன, அவங்களுடைய பணிகள் என்ன, தான் ஏற்றுக்கொண்ட பதவிகள் இருக்கு இல்லையா, அந்த பதவிகளுக்கு ஏற்ற மாதிரி சாதாரண சாமானிய மனிதனுடைய குறைகளை தீர்த்து வைக்க வேண்டும், மக்களுடைய குறைகளை தீர்த்து வைக்க வேண்டும். ஆனா இந்த அரசு அதிகாரிகள் சமீப காலமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னுடைய ஒட்டுமொத்த பணிகளையும் விட்டு விட்டு என்ன பண்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிமரத்தை எங்கேயாச்சும் போய் புடுங்கணும், அதே மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடிமரத்தை போய் எங்கேயாச்சும் புடுங்கணும், அதே மாதிரி என்ன பண்றாங்க, இதர பின்ன ஜனநாயக அமைப்புகளுடைய கொடிகளை போய் புடுங்கணும், ஏன்னா நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க, அதனால எங்களுடைய முதன்மையான வேலை என்னன்னு பார்த்தோம்னா கொடிமரத்தை புடுங்குறதா எங்களுடைய முக்கியமான வேலை. அந்த மாதிரிதான் சமீப நாட்களாகவே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அரசு அதிகாரிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அரசு அதிகாரிகள்ட்ட நீங்க போய் ஒரு மனு கொடுத்து பாருங்க, எங்களுக்கு இதை நீங்க செஞ்சு கொடுங்கன்னு மனு கொடுத்து பாருங்க, அவங்க அதை முதன்மையா கருத மாட்டாங்க. அவங்க முதன்மையா கருதுற விஷயம் விஷயமே என்ன பார்த்தோம்னா கொடிமரத்தை புடுங்கணும். ஸோ இந்த மாதிரிதான் சமீப காலமாகவே அரசு அதிகாரிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீதிமன்றம் ஒரு செக் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், சமீபத்துல அரசு அதிகாரிகள் தங்களுடைய முதன்மையான கடமையாக பார்த்த விடயம் என்னன்னு பார்த்தோம்னா கொடிமரத்தை அகற்றணும். குறிப்பா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிமரம் எங்கெங்கெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கின்றதோ அது எல்லாத்தையுமே அகற்றணும். சமீபத்துல கூட என்ன பண்ணாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிமரத்தை அகற்றேன் அப்படின்ற பேர்ல பக்கத்துல இருந்து அம்பேத்கர் சிலையை வந்து உடைச்சாங்க. ஸோ அந்த மாதிரி கூட சம்பவங்கள் நடந்துச்சு. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிமரத்தை அகற்றணும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடிமரத்தை அகற்றணும், இதர பின்ன ஜனநாயக அமைப்புடைய கொடிமரத்தை அகற்றணும். இதுதான் அவங்களுடைய முதன்மையான பணிகள். அந்த மாதிரிதான் அரசு அதிகாரிகள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதற்கு வந்து ஒரு உத்தரவு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது மறு உத்தரவு வரும் வரைக்கும் மறு உத்தரவு வரும் வரைக்கும் யாரும் எந்த விதமான கொடிமரத்தையும் அகற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த உத்தரவு என்பது யாரு போட்ட மனுவின் மூலமாக கிடைத்த உத்தரவு அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி போட்ட மனுவின் மூலமாக கிடைத்த உத்தரவு. குறிப்பு, கம்யூனிஸ்ட் கட்சி போட்ட மனுவின் மூலமாக கிடைத்த உத்தரவு. இது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வெற்றியை ஒருபோதும் கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல அப்படிதான் எழுதி இருக்காங்க நிறைய பேர். எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நீங்க பாத்தீங்களா, நீதிமன்றம் கொடிமரத்தை அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க, அப்படின்ற மாதிரி சில பேர் எழுதுகின்ற காட்சிகள்லாம் பார்த்தோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் மனுவே போடல. இதான் நிதர்சனமா உண்மை. கொடிமரம் அகற்ற அகற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த உடனே வழக்கு தொடுத்த கட்சிகள் எதுன்னு பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சி. இரண்டாவதாக வழக்கு தொடுத்த கட்சி எதுன்னு பார்த்தோம்னா கம்யூ விடுதலை சிறுத்தை கட்சி. சோ இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு என்பது கம்யூனிஸ்ட் கட்சி போட்ட வழக்கின் மூலமாக கிடைத்த உத்தரவு. இது திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கே போடல. இதனால நல்லா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. சரி, இப்ப நம்ம குறிப்பா இதுல பார்க்க வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, நான் வீடியோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு இந்த மாதிரி நீதிமன்றம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து செக் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒண்ணு சொன்னோம் தெரியுமா? அது என்ன மேட்டர் அப்படின்னா, அதாவது நீதிமன்றம் கொடிமரத்தை அகற்ற வேண்டும், பொது இடங்கள்ல இருக்கிற கொடிமரத்தை வந்து அகற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த உடனேயே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் அவர்கள், அப்போ வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாரு. பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்த உத்தரவு இருக்கு இல்லையா, இந்த உத்தரவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளையும் கூட்டி ஒரு மனு வந்து நீதிமன்றத்தை தாக்கல் செய்ய வேண்டும். ஏன்னா கொடிமரம் கொடி பறப்பது என்பது ஜனநாயக உரிமை. சோ இந்த உத்தரவின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்படுகின்றது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்படுகின்றது, விடுதலை சிறுத்தை கட்சி பாதிக்கப்படுகின்றது, கம்யூனிஸ்ட் கட்சி பாதிக்கப்படுகின்றது. ஆக மொத்தத்துல ஜனநாயக அமைப்புகள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. சோ கொடி பறப்பது என்பது ஜனநாயகத்தின் உரிமை. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு அனைத்து கட்சிகளை வந்து கூட்டி ஒரு ரிட் மனு வந்து தாக்கல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அன்றைய பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்ணார்னா ஒரு கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சார். அதற்கு பின்பாக வந்த சண்முகம் அவர்களும் கூட இதே கருத்தா வலியுறுத்தினார். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சியும் கூட்டமும் இல்லை. அதே வேளையில இந்த உத்தரவை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்மனுவையும் தாக்கல் செய்யவில்லை. ஏன் தாக்கல் செய்யல? இதுலதான் ரொம்ப நுட்பமான அரசியல் வந்து ஒளிஞ்சிருக்குது. ஏன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் எந்த கட்சியினுடைய கொடிகள் அதிகமாக பறக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிதான். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடிதான். இன்னைக்கு ஜனநாயக அமைப்புகள் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி இருக்குன்னா அப்கோர்ஸ் அது திராவிட முன்னேற்ற கழகம். சோ ஜனநாயக அமைப்பாக நாம தான் இருக்கிறோம். நமக்கு போட்டியாக விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியோ வந்துவிடக் கூடாது. ஏன்னா அவங்களுடைய கொடிமரம் தான் எங்க பார்த்தாலும் பறக்குது. அப்ப இந்த நீதிமன்ற உத்தரவின் மூலமாக கொடிமரம் எடுத்தா எடுக்கட்டும், அது நமக்கு தான் பிளஸ் பாயிண்ட். ஏன்னா நம்மளுடைய கொடிமரத்தை விட அவங்களோட கொடிமரம் தான் அதிகமா இருக்குது, அப்ப அவங்க கொடிமரம் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகமே ஒருதலை பட்சமாக அனைத்து கட்சிகளையும் கூட்டமும் இல்லை, நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யவும் இல்லை. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி தாக்கல் பண்ணாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி தாக்கல் பண்ணாங்க. சரி, நீதிமன்றம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க சொன்னேன் தெரியுமா? அந்த செக் என்ன அப்படின்னா, அதாவது இந்த மனு இருக்கு இல்லையா, அதாவது கொடிமரத்தை அகற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த மனு இருக்கு இல்லையா, அந்த மனுவை தன்னையும் ஒரு மனுதாரராக சேர்த்து கொள்ள விரும்பும் கட்சிகள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குள்ள அதை வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். என்னையும் ஒரு பெட்டிஷன்தாரா சேர்த்துக்கங்க, கொடிமரத்தை எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி என்னையும் ஒரு பெட்டிஷன்தாரா சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி எந்த கட்சி வேண்டுமானாலும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குள்ள வந்து தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி உத்தரவு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ண போறாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ண போறாங்க? தன்னையும் ஒரு மனுதாரராக இந்த வழக்கோட இணைத்துக் கொள்ள போகின்றார்களா? இல்ல எல்லாரோட கொடியும் போனா போட்டோம், நமக்கு என்ன, நம்ம கட்சி நல்லா வளர்ந்துருச்சு, வேற எந்த கட்சியும் வளரக்கூடாது, அது வாட்டுக்கு வந்து கிடக்கட்டும், எல்லா குடிமரத்தையும் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒதுங்கி நிற்க போகின்றார்களா? இது மிகப்பெரிய கேள்வியா வந்து இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் கொடிமரத்தை காப்பாற்றுவதன் மூலமாக ஜனநாயக கட்சியாக தன்னை காப்பாற்றிக் கொள்ள போகின்றார்களா? இல்லாட்டி எல்லா கட்சியினுடைய கொடிமரமும் நல்லா ஒய்யாரம் பறக்குது, நம்மளோட அதிகமா பறக்குது, அவன் அறுபது அடிக்கு வச்சிருக்கிறான், அதனால வந்து நாம ஒதுங்கிட்டுக்குருவோம் அப்படின்ற மாதிரி ஒதுங்கி நிற்க போகின்றதா? சோ இந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுயரூபம் கண்டிப்பான முறையில தெரிஞ்சுவிடும். அவங்க ஆதரிக்க போறாங்களா, மனுதாரரை சேர்த்துக்கிற போறாங்களா, இல்ல விலகிக் கொள்ள போறாங்களா, அந்த இதை நம்ம வந்து பார்த்துடலாம். சரி, நம்ம இதோட சேர்த்து இன்னொரு சில கேள்விகளை கூட பதில் கூட சொல்லிடுவோம். நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்ல வந்து இந்த உத்தரவை மேற்கோள் காட்டி என்ன எழுதுறாங்க பார்த்தோம்னா, நீதிமன்றம் வந்து உத்தரவு குடிச்சா திராவிட முன்னேற்ற கழகம் அமல்படுத்தினாங்க, இதுல என்னடா எங்களை குறை சொல்லி இருக்காங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களை எழுதுகின்ற காட்சிகளை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி என்ன பண்றாங்கன்னா, பி டி ஆஷா என்று சொல்லப்படுகின்ற நீதிபதி என்ன பண்றாங்க, ஒரு உத்தரவு வந்து கொடுக்குறாங்க. என்ன உத்தரவு கொடுக்குறாங்கன்னா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களை கோவிலுக்குள்ள அனுமதிக்கவில்லை என்றால் அவங்க மேல குண்டர் சட்டத்தை வந்து பாய வைக்க வேண்டும் சொல்றாங்க. பட்டியல் சமுதாய மக்களை கோவிலுக்குள்ள அனுமதிக்கல அப்படின்னா அவங்க மேல குண்டர் சட்டம் பாயணும் அப்படின்னு சொல்லி பி டி ஆஷா அவர்கள் கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இது நீதிமன்ற உத்தரவு. இந்த நீதிமன்ற உத்தரவை மேற்கோள் காட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள வந்து இன்னமும் கூட பட்டியல் சமுதாய மக்களை வந்து உள்ள கூட்டிட்டு போக முடியல. இத்தனைக்கு நீதிமன்ற டைரக்ஷன் இருந்து கூட்டி போகல, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டி போக மாட்டாங்க. அப்ப யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் இந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களை அனுமதிக்கவில்லையோ அவங்க மேல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் நீதிமன்ற உத்தரவை காப்பாற்றும் விதமாக அவங்க மேல குண்டர் சட்டம் போடுமா? கேள்வியை தூக்கி வைக்கிறோம். குண்டர் சட்டம் போடுமா? அதான் நீதிமன்ற உத்தரவு கொடுத்துட்டாங்களே, குண்டர் சட்டத்தை போடுங்க. போடுவீங்களா? ஆ, போட மாட்டேங்க, போட மாட்டேங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் சமூக வலைத்தளங்களை எழுதுறாங்க தெரியுமா, நீதிமன்ற உத்தரவு வந்து கொடிமரத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க, அதை நாங்க வந்து நீதிமன்ற உத்தரவை காப்பாத்துறோன்ற மாதிரி எழுதுறாங்க தெரியுமா. அந்த மாதிரி ஆட்களை பார்த்து கேட்கிறேன். திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள வந்து பட்டியல் சமுதாய மக்களை உள்ள விடாத நபர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய வைக்க வேண்டும், நீதிமன்ற உத்தரவை வந்து நிலைநாட்ட வேண்டும். இதை செய்வார்களா? பல இடங்கள்ல சுடுகாட்டுக்கு வந்து பாதை இல்லை.
பட்டேல் சமுதாய மக்களுடைய சுடுகாடு இருக்கு இல்லையா, அந்த சுடுகாட்டுக்கு பாதை இல்லை. ஏன் ரொம்பலாம் சொல்ல வேணாம், மதுரை மேலூர் மேலவளவுல அந்த மேலவளவு முருகேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல படுகொலையான மேலவளவு முருகேசன் யாரு? அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு நபர். சாதிய மிரட்டல்கள் இருந்த போதும், சாதியவாதிகளுடைய மிரட்டல்கள் இருந்த போதிலும் கூட நான் துணிச்சலா போட்டி போடுவேன் அப்படின்ற மாதிரி போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு நபர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்ற நபர். அவரை சாதி வெறியர்கள் படுகொலை பண்ணாங்க. ஆனா அவர் ஊர்ல இன்னமும் சுடுகாட்டுக்கு வந்து பாதை இல்லை, இன்னமும் சுடுகாட்டுக்கு பாதை இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பல கட்ட ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி வழக்கு தொடுத்து நீதிமன்ற உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காங்க, டைரக்ஷன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா அரசு அதிகாரிகள் இன்றளவும் கூட அந்த ஊர்ல சுடுகாட்டுக்கு பாதை வந்து அளந்து தரவில்லை. ஸோ இதை வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்துறாங்களே, அதை நான் வந்து அமல்படுத்தி காட்டுறோம் அப்படின்ற மாதிரி அமல்படுத்தி காட்டுவாங்களா? காட்டணும்ல, காட்டுவாங்களா? இது திமுக மட்டும் சொல்ல, அதிமுகவும் கடந்த ஆட்சியில வந்து போட்டு தரல, பாதை போட்டு தரல, ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டு தரல. ஸோ நீதிமன்ற டைரக்ஷன் இருக்குது, அதனால சுடுகாட்டு பாதை போட்டு தரோன்ட்டு போட்டு தருவாங்களா? இந்த மாதிரி ரைட்டை புழுதுறாங்க தெரியுமா, அவங்கள பார்த்து கேட்கிறேன், போட்டு தருவாங்களா? பஞ்சமி நிலங்களை மீட்டு தர வேண்டும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்க. பஞ்சமி நிலத்தை மீட்டு தருவார்களா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்? கடந்த ஜூலை ஏழாம் தேதி என்ன பண்ணிருக்காங்க, மத்திய அரசாங்கம் ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. மாநில அரசாங்கங்களுக்கு அரசாங்கங்களுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. அதாவது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய அந்த ஆஹ் புகார் கொடுக்குறாங்க தெரியுமா, அவங்க அவங்க காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த புகாரின் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. யாரு? மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. சோ மத்திய அரசாங்கத்தினுடைய டைரக்ஷனை மாநில அரசாங்கம் கடைபிடிப்பார்களா? இன்னைக்கு நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் பாருங்க, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தெட்டு விசாரணைகள் பண்ணிட்டு வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அதுவும் வழக்கு எப்படி பதிவு பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க சாதாரணமா வந்து உடனே வந்து இந்த செக்ஷன்ல போட்டுற மாட்டாங்க, ஆஹ் வன்கொடுமை சட்டத்துல வந்து போட்டுற மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது பிஎன்எஸ், இப்ப முதல் ஐபிசி இருந்துச்சு, பிஎன்எஸ் பிஎஸ்என் பிஎன்எஸ்ல போட்டுட்டுருவாங்க. அப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க பார்த்து என்ன பண்ணுவாங்க, நீங்க என்னங்க எஸ்சி எஸ்டி வழக்கில் போடாம இருக்கிறீங்க, என்ன நீங்க இதுக்கு இந்த செக்ஷன் வரும், இதுக்கு இந்த செக்ஷன் வரும் அப்படின்ற மாதிரி காவல் நிலையத்துல வந்து ஃபைட் பண்ணி அதுக்கு பின்பாக வழக்கு பதிவு பண்ண வைப்பாங்க. வழக்கு பதிவு பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு அதுக்கு ஒரு நாட்கள் ஆகும், அதுக்கு வந்து விசிஏக்காரங்க போராட்டம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் பட்டியல் சமுதாய மக்களுடைய புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவது கிடையாது. ஸோ இந்த மாதிரி விடயங்களை வந்து கண்காணிச்சு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்ற மாதிரி உத்தரவு கொடுத்துருக்காங்க, டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய டைரக்ஷனை மாநில அரசாங்கம் கடைபிடிப்பார்களா? இது கேள்வி. ஸோ அதனால வந்து பார்ப்போம். இந்த மாதிரி நீதிமன்ற உத்தரவும் சரி, மத்திய அரசாங்கத்தினுடைய டைரக்ஷனும் சரி, மாநில அரசாங்கம் நல்ல விஷயம் இருந்தால் அமல்படுத்த வேண்டியதானே, இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதானே. கொடிமரத்துல மட்டும் வந்து பாஞ்சு அடிச்சுட்டு வந்து பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி விடயங்களையும் உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்தையும் நிலைநாட்டி காட்ட வேண்டும். அதற்கு நம்ம மாநில அரசாங்கத்திற்கு துணிச்சல் இருக்கின்றதா? கொடிமரத்தை புடுங்கிய அதிகாரிகளுக்கு துணிச்சல் இருக்கின்றதா? ம் பார்ப்போம். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கணும்னு தோணுச்சு. அட் the same time வந்து இந்த உத்தரவு வரவேற்கத்தக்க வேண்டிய உத்தரவு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற தோழர்கள், நீங்க கொடிமரத்தை இனி அகற்ற தேவையில்லை. அதே மாதிரி யார் அகற்ற முன் வந்தாலும் சரி, இந்த உத்தரவை நீங்க மேற்கோள் காட்டலாம், சரிங்களா? அதே மாதிரி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம், அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அவங்க ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்குள்ள தன்னையும் ஒரு மனுதாரராக இந்த வழக்கில் இணைத்துக் கொள்வார்களா, அவங்களுடைய ஜனநாயகத்தன்மையை வந்து நம்ம பார்த்துருவோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.